சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, பெண்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐந்து லட்சம் வரை வட்டியில்லா கடன் பெறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சி அறிவிப்பு வெளியாகிருக்கு. இது யாருக்கெல்லாம் வந்து கொடுக்க போகிறாங்க, இதுக்கு நாம் எப்படி அப்ளை பண்ணணும் அண்ட் இதுக்கு என்னென்ன தகுதிகள் தேவை அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இல்லை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அப்போ தான் எத்தனை பேர் நியூவாக வரீங்க, எத்தனை பேர் ஆல்ரெடி இருக்கவங்களே பார்க்குறீங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பெண்கள் முன்னேற்றத்திற்காக மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் பெண்கள் சுய தொழில் புரியும் வகையிலும் அவர்களுக்கு நிதி பாதுகாப்பு அளிக்கும் வகையிலும் வட்டியில்லா கடன் வழங்குகிறது. லக்பதி நிதி திட்டம் என்ற பெயரில் மத்திய அரசு இதை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி நாடு முழுவதும் உள்ள சுமார் மூன்று கோடி பெண்களை தொழில் முனைவோராக மாற்றுவதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை வட்டியில்லா கடன் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு ரூபாய் ஒன்று லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது. லக்பதி திட்டத்தின் மூலம் கடன் வழங்கப்படுவது மட்டுமில்லாமல் சந்தை தேவைக்கேற்ப பொருட்களை தயாரிப்பதற்கான தொழில்நுட்ப அறிவு மற்றும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. பெண்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவது, அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது, வருமானத்தை அதிகரிப்பது உள்ளிட்ட நோக்கங்களை மையமாக கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்கு யார் தகுதி வாய்ந்தவர்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் ஐம்பது வயதிற்குட்பட்ட கிராமப்புற பெண்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் விண்ணப்பதாரரின் ஆண்டு வருமானம் ரூபாய் மூன்று லட்சத்திற்கும் குறைவாக இருத்தல் வேண்டும். இந்த திட்டத்திற்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டுமென்றால் லக்பதி யோஜனா இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். இதுவே ஆஃப்லைனில் விண்ணப்பிக்க வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட அலுவலகத்திற்கு சென்று விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு ஆதார் கார்டு, ரேஷன் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், சுய உதவிக்குழு உறுப்பினர் சான்றிதழ் உள்ளிட்ட ஆவணங்கள் கட்டாயம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது முற்றிலும் வந்து பெண்கள் யாராச்சும் வந்து புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா இந்த லக்பதி யோஜனா அப்படின்ற திட்டத்தின் மூலமாக நீங்கள் ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரையும் வந்து கடன் எடுத்துக்க முடியும். இதற்கு ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி இல்லாமல் எடுத்துக்க முடியும் நம்மளால். இதுக்கு வெறும் பதினெட்டு வயசு ஆகியிருந்தாவே போதுமானது. இன்கேஸ் பாய்ஸ் யாராச்சும் வந்து நீங்கள் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களோட தங்கச்சி இல்லைன்னா உங்களோட ஒய்ஃப் இல்லை அம்மா பேரில் எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா கூட அமௌண்ட் வந்து கட்டிக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் தொழில் தொடங்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கோ கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் இது உங்களுக்கு இந்த தகவல் வந்து பயன்படலை அப்படின்னாலும் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு உங்களோட சர்க்கிளில் பயன்படலாம். ஸோ ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.